திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
நம்ம அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆலகாலம் என பழனித்தல திருப்புகழ் பாடல். பெரிய பாடல், விளக்கமும் நிறைய. பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய திருப்தி தான் நான் பெற வெற்றியாக இருக்கும். தேவாரம் திருவாசகம்லாம் எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் பாடணும். இந்த திருப்புகழை மனமுருகி பாடுங்க. திருப்புகழை பாடினீங்கன்னா நம்ம வேற எதுவும் பாடணுன்றது கூட இல்லை.
விருப்பமுடன் வேலை
முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றீங்கன்னா பிள்ளைய கூப்பிட்டா அம்மா அப்பா எல்லாருமே வந்துடுவாங்க. ஆகையினால இதில் அருணகிரிநாதர் முதல்ல சொல்கிறதே இந்த திருப்புகழை எல்லாரையும் கூப்பிட்றாரு. ஆகையினால திருப்புகழை பாடினா எல்லாருக்கும் போய் சேரும். பெருமாளே பெருமாளே பெருமாளேன்றார். ஆகையினால திருப்புகழை அனைவரும் விருப்பத்தோட பாடுங்க. விருப்பத்தோட பாடினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மையாக முடியும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான சந்தம் தான தானன தத்தன தத்தன தான தானன தத்தன தத்தன தான தானன தத்தன தத்தன தனதானாம். ஆலகாலம் என கொலை முற்றிய வேல் அதாம் என மிக்க விழிக்கடையாலும் மோகம் விளைத்து விதத்துடன் இளைஞோரை ஆர ஆணை மெய்யிட்டு மறித்து விகார மோகம் எழுப்பி அதற்கு உறவான பேரை
விதமாக
அகப்படுவித்து அதிவிதமாக சால மாலை அளித்து அவர் கைப்பொருள் மாலவே சிலுகிட்டு மருட்டியே சாதி பேதம் அறத்தழுவித்திரி மடமாதர். தாகபோகம் ஒழித்து உனக்கடியான் என் வேள்வி முகத்தவம் உற்று இரு தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. வாழமாமதி மத்தம் எருக்கு அருகு ஆறு பூளை தரித்த சடை திரு ஆலவாயன் அளித்தருள் அற்புத முருகோனே. மாயமான் ஒடு அரக்கரை வெற்றி கொள் வாலி மார்பு தொலைத்திடவில் கொடு வாலியேவிய மல்புயன் அச்சுதன் மருகோனே. நாலு வேதம் நவிற்று முறைப்பயில் வீணைநாதன் உரைத்த வனத்திடை நாடி ஓடி குரத்திதனை கொடு வருவோனே. நாளிகேரம் வருக்கை பழுத்து உதிர் சோலை சூழ்பழனி பதியில் திரு ஞான பூரண சக்தி தரித்து அருள் பெருமாளே. திரு ஞான பூரண சக்தி தரித்து அருள் பெருமாளே. பார்த்தீங்களா, பெரிய பாடல். இதுக்கான சொல் விளக்கத்தை இப்போ பார்ப்போம். ஆல காலமென கொலை முற்றிய வேலதாம் என மிக்க விழிக்கடையாலும் ஆலகால நஞ்சு என்னும்படியும் கொலைத்தொழில் முதிர்ந்த வேற்படை என்று சொல்லும்படியும் உள்ள மிக கொடிய கடைக்கண்ணாலும் மோகம் விளைத்து விதத்துடன் இளைஞோரை ஆர ஆணை மெய்யிட்டு மறித்து மோகத்தை விளைவித்து பலவித வகையில் இளைஞர்களை நிரம்ப ஆணைகளை உண்மை போல கூறி அவர்களை எங்கும் போக விடாமல் தடுத்து
கடைக்கண்ணாலும் தடுத்து விகார
விகார மோகமெழுப்பிய அதற்கு உறவான பேரை அகப்படுவித்து பொல்லாத ஆசை உண்டு பண்ணி அதற்கு வசப்பட்ட பேர் வழிகளை தங்கள் கைவசப்படுத்தி அதிவிதமாக சால மாலை அளித்து அவர் கைப்பொருள் மாலவே சிலுகிட்டு மருட்டிய அநேக விதங்களாக மிகவும் காம மயக்கத்தை தந்து அவர்களுடைய கையில் உள்ள பொருள் அனைத்தையும் வற்றி போகும்படி சண்டை செய்தும் மயக்கியும் சாதி பேதமர தழுவித்திரி மடமாதர் தாக போகம் ஒழித்து சாதி வேற்றுமை இல்லாமல் மனிதர்களை தழுவி திரிகின்ற விலைமாதர்களின் மீதுள்ள காம விடையை நீக்கி உனக்கு அடியான் என் வேள்வி முகத்தவம் உற்று இரு தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. உன்னுடைய அடியான்க்கு கொண்டு
ஆதாரணை ஆராதனை
ஆராதனையுடன் கூடிய தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டு உனது இரண்டு திருவடிகளை தினமும் போற்றி நினைக்கும்படி அருள்வாயாக.
தினமும்
நான் இப்படியெல்லாம் இருந்தாலும் என்னை விடாம உன்னுடைய அடியானாகிய என்ன ஆராத ஆராதனையுடன் கூடிய தவ ஒழுக்கத்தை நான் மேற்கொள்ளணும்.
திரு ஆராதனை கூடிய தவ
நான் வந்து உனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணணும், அதுக்கான ஒழுக்கத்தை சீலத்தை எனக்கு நீ தரணும் முருகா. அதை தான் மாணிக்க வாசகர் சொல்வார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. அவனுடைய அருள் இல்லைன்னா எதுவும் நடக்காது. அவனுடைய அருள் இருக்க போய் தான் எனக்கு இந்த திருப்புகழே படிக்க வருது, இல்லைன்னா நடக்குமா? இது முருகப்பெருமானுடைய திருவருள். அவரை நினைக்கணும், அவரை துதிக்கணும், அவரோட போய் பேசணும்னா கூட அவருடைய அனுமதி வேணும். அதுக்கு நாம பரிபூரண சரணாகதி பண்ணணும். முருகா, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் துணை இல்லை. திக்கற்றவங்களுக்கும் திக்கு இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் தெய்வம் தான் துணை சொல்லுவாங்க. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை, திக்கு இருக்கிறவங்களுக்கும் அந்த தெய்வம் தான் துணையா நிற்கணும். அந்த தெய்வத்தோட துணை இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் வெற்றி காண முடியும். வாழமாமதி மத்தமேருக்கு அருகு ஆறு பூளை தரித்த முற்றாத இளம்பிறை ஊமத்த மலர் எருக்கு அருகு கங்கை ஆறு பூளைப்பூ ஆகியவற்றை அணிந்துள்ள சடைத்திரு ஆலவாயன் அளித்தருள் அற்புத முருகோனே.
சடையை கொண்ட மதுரை பிரான் ஆகிய சொக்கேசர் ஈன்றருளிய அற்புதமான முருகோனே.
இயன்றருளிய முருகோனே.
அந்த என்னென்ன பூ வச்சிருக்கார் பாருங்க. ஊமத்தம்பூ, முற்றாத இளம் பிறை, வளர்பிறை மூணாம் பிறை வச்சிருக்காரு. ஊமத்த மலர், எருக்கு, அருகு, கங்கை ஆறு தலையில பூளைப்பூ ஆகியவற்றை அணிந்துள்ள சடை திரு ஆலவாயன் அளித்தருள் அற்புத முருகோனே.
ஊமத்தம்பூ அருகு
அந்த சடையை கொண்ட மதுரை பிரான் ஆகிய சொக்கேசர் என் ஈன்றருளிய அற்புதமான முருகப்பெருமானே அப்படின்றாரு. மாயமான் ஒடு அரக்கரை வெற்றி கொள்வாளி மார்பு தொலைத்திட வில் கொடு வாலி ஏவிய மல்புயன் அச்சுதன் மருகோனே.
அக்கறை வெற்றி கொடு
மாயமானாக வந்த மாரீசனையும் அரக்கர்களையும் வெற்றி கொண்டவரும் வாலியின் மார்பை தொலைக்கும் வண்ணம் வில்லை ஏந்தி அம்பை ஏ எய்தவரும்
மாரீசனையும் அரக்கர்களையும் வெற்றி கொண்டவரும் மற்போர் பொருந்திய புயத்தை உடையவருமாகிய ராமனாகிய திருமாலின் மகனே.
மற்போருக்கு பொருந்திய புயத்தை உடையவருமான ராமனாகிய திருமாலின் மருகனே. ராமபிரானை எப்படி புகழ்றார் பாருங்க. அவரு மாரீசனை கொன்னாரு, மாயமானாக வந்த மாரீசனை கொன்னாரு. அரக்கனை அரக்கர்களையும் வெற்றி கொண்டவரும் வாலியின் மார்பை தொலைக்கும் வண்ணம் வில்லை ஏந்தி அம்பை எய்தவரும் மற்போருக்கு புரு பொருந்திய உடல் பலம், அப்படி ஒரு கட்டுமஸ்தான உடம்பு உடையவருமான ராமனாகிய திருமாலின் மருகனே அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறார்.
வெற்றி பொருந்திய புயத்தை உடையவரும் ராமனாகிய திருமாலின்
எவ்வளோ ஒரு புகழ்ச்சி பாருங்க. இப்படியெல்லாம் பலம் பொருந்திய ம ராமனுடைய மருமகனே. இப்போ அந்த ராமருக்கு சந்தோஷம் வரும்.
மருமகனே. திருமால் மருமகன்
அடடா நம்மளை புகழ்றாரு அருணகிரிநாதர், என்னன்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு வருவார் கூட. சிவபெருமான் வந்தாரா, ராமர் வராரா? நாலு வேதம் நவிற்று முறைப்பயில் வீணைநாதன் உரைத்த வனத்திடை. நான்கு வேதங்களையும் சொல்லப்பட்ட முறைப்படி பயின்று ந நவில்கின்ற வீணை ஏந்திய நாரதர் குறிப்பிட்டு உரைத்த வள்ளிமலை காட்டினிடையே.
வேதங்களில் சொல்லப்பட்ட முறைப்படி பயின்று நவில்கின்ற வீணை ஏந்திய நாரதர் குறிப்பிட்டு உரைத்த வள்ளி மலைக்காட்டினிடையே.
இப்ப நாரத பெருமானும் வராரு.
நாரதரும் வராரு வீணையோட.
நாலு வேதங்களையும் படித்தவர் அவரு. எப்படி பாருங்க, அந்த நாரதர் வந்தாலே எல்லாமே நன்மையில தான் முடியும். அந்த
நான்கு நான்கு வேதங்கள் வேதங்கள்
நான்கு வேதங்களை வேதங்களையும் சொல்லப்பட்ட முறைப்படி பயின்ற நவில்கின்ற வீணை ஏந்திய நாரதர் குறிப்பிட்ட உரைத்த வள்ளிமலை காட்டினிடையே நாடி ஓடி குரத்திதனை கொடு வருவோனே. ஓ தேடி ஓடி சென்று குரத்தியாகிய வள்ளியை கொண்டு வந்தவனே.
வள்ளியை கொண்டு வந்தவனே.
காட்டெல்லாம் தேடி ஓடி அந்த அம்மாவை மடக்கி பிடிச்சின்னு வந்துட்டார்.
பிடிச்சி நிறுத்தின்னு வர்றாரு.
இந்த திருவருளால் வள்ளியை தேடி போகிற இந்த இது திருப்புகழை பாடுறதால முதல்ல நாம் எல்லாமே வெற்றி, எதெல்லாம் நம்மளுக்கு வல்லடி வழக்காக இருக்குதோ அதெல்லாம் சிக்கல் அருந்து நம்மளுக்கு நன்மை விளையும்.
தேடி பொண்ணு தேடி
நாரதர் வந்து இந்த மாதிரி வள்ளி இந்த இடத்துல இருக்கிறான்னு வந்து சொல்லி அவருக்கு எல்லாம் காட்டி நிறைய இருக்கா அப்படின்னு சொல்கிறத சொன்னதுனால பொண்ணு யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புரோக்கர் அமைஞ்சு சீக்கிரமே கல்யாணம் காலம் குதிரும்.
கல்யாணம்
மாப்பிள்ளைய வந்து மாப்பிள்ளை வந்து தேடுறாரு வள்ளியை. அந்த மாதிரி நல்ல கல்யாண காலம் குதிரும்.
புரோக்கர் மூலயமா
நாளிகேரம் வருக்கை பழுத்து உதிர் சோலை சூழ் பழனி பதியில் தென்னையும் பலாவும் பழுத்து உதிர்க்கும் சோலைகள் சூழ்ந்த பழனி என்னும் ஊரில் திருஞான பூரண சக்தி தரித்து அருள் பெருமாளே.
பலாவும் பழுத்து உதிர்க்கும் சோலைகள் சூழ்ந்த பழனி அருள்
சிறந்த ஞான பூரண சக்தியாகிய வேலாயுதத்தை தரித்தருளும் பெருமாளே. அந்த உமையவள் கொடுத்த வேலு அந்த சக்தியாகிய வேலாயுதத்தை தரித்தருளும் பெருமாளே. அந்த வேல் இல்லாமல் எங்கேயும் போக மாட்டார் நம்ம வேலைக்காரன். அந்த வேலோட தான் போவார். சிறந்த ஞான பூரண சக்தியாகிய வேலாயுதத்தை தரித்தருளும் பெருமாளே.
தரித்தருளும் பெருமாள்
இப்படி ஒரு அருமையான திருப்புகழை பாடினா நம்மளுக்கு எந்த குறையும் வராது.
பழனி
நீ வேற எந்த சாமியும் கும்பிட தேவையில்ல, எல்லா சாமியும் இதுக்குள்ளே வந்துடுறாங்க. தனித்தனியாக தேட வேணாம். அந்த சொக்கேசர் மகிழும்
திரு ஆலவாயான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்துடுறாங்க.
மதுரை மீனாட்சி அந்த எல்லாரும் இதுக்குள்ளே வராங்க. அதை பாட பாட நம்மளுக்கு பெருமை வந்து சேரும், புகழ் வந்து சேரும். திருப்புகழை பாடுங்க, வாய் மணக்கும்.
கல்யாணம் ஆகாதெல்லாம் கல்யாணம் ஆகிறது ஆகும்.
திருச்சிற்றம்பலம். ஆலகாலமென கொலை முற்றிய வேலதாமென மிக்க விழிக்கடை யாழுமோகம் விளைத்து விதத்துட நிலைஞோரை ஆரவானை மெய்யிட்டு மறித்துவி காரமோகமெழுப்பியதற்குற வான பேரைய கப்படு வித்ததி விதமாக சாலமாலையளித்தவர் கைப்பொருள் மாலவேசிலு கிட்டும் அருட்டியே சாதி பேதமரத்த முவித்திரி மடமாதர் தாகபோகமொழித்து உனக்கடி யானேன் வேள்வி முகத்தவ முற்றிரு தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. வாழமாமதி மத்தமெருக்கரு காறு பூளை தரித்த சடைத்திரு வாழவாயனளித்தருள் அற்புத முருகோனே. மாயமானொடக்கரை வெற்றி கொள் வாலி மார்பு தொலைத்திடவிற்கொடு வாலியேவிய மற்புயனச்சுதன் மருகோனே. நாலு வேதன விற்று முறைப்பயில் வீணை நாதனுரைத்தவனித்திடை நாடியோடி குரத்திதனைக் கொடு வருவோனே. நாளிகேரம் வருகை பழுத்துதிர் சோலை சூழ்பழனிப்பதியிற்றிரு ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே. ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நம்ம முருகப்பெருமான கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ஒரு பாடல்களும் நான் பாடி போட்டிருக்கேன்.
ஒரு வாரமாக பாட்டு பாடுங்க.
அதையும் கேளுங்க. கந்தர் அனுபூதியை அவசியம் பாடுங்க. நாலு நாலு வரியில உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முழுசாவும் போட்டு
தனித்தனியாகவும் போட்டிருக்கேன், முழுசாவும் போட்டிருக்கேன். இதையெல்லாம் கேளுங்க. இதையெல்லாம் கேட்டு பாடுங்க. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனேன்னு ஆரம்பிச்சு உருவாய் அருவாய்ன்னு முடிச்சிருக்கார்.
இதுதான் முதல் பாட்டு.
இந்த ஐம்பத்தி ஒரு பதிகத்தையும் பாடுங்க. நேரம் இருக்கிறவங்க பாடுங்க, இல்லாதவங்க கேளுங்க. இல்லை திருப்புகழை தினந்தோறும் பாடுங்க.
ஷார்ட்ஸ்லேயும் போட்டு
திருப்புகழை பாடி பாட முடியாதவங்க கேளுங்க.
ஷார்ட்ஸ்லேயும் போட்டுக்கிறேன்.
கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த அருணகிரிநாதர் நம்மளுக்காக இவ்வளவையும் அள்ளி கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் கேட்டு நம்ம முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்.
திருவருள் பெருமானுடைய திருவருள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும். எங்கும் இறை அருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.